முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் கட்சி பதவி பறிக்கப்பட்டதை கண்டித்து கோபி, அந்தியூர், பவானிசாகர் தொகுதிகளில் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் பதவி விலகிவிட்டதாக தகவல்கள் வெளியான நிலையில் அதற்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக அதிமுக நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் சந்தித்து வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ். வணக்கம் ரமேஷ், உங்களிடம் இருக்கும் தகவல்கள் சொல்லுங்க.
வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை தற்போது கோபிச்செட்டிப்பாளையம், அந்தியூர், பவானி சாகர் ஆகிய தொகுதிகளிலிருந்து திரளான அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் சந்தித்து வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பதவி பறிக்கப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் உள்ள அதிமுக நிர்வாகிகள் அதிமுகவிலிருந்து விலகிவிட்டதாக கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இதற்கு மறுப்பு தெரிவிக்கும் வகையில் கோபிச்செட்டிப்பாளையம், அந்தியூர், பவானி சாகர் ஆகிய தொகுதிகளிலிருந்து இன்று காலை திரளான அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் சேலம் வந்தனர். பின்னர் இவர்கள் அனைவரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இவர்களுக்கு அவர் வாழ்த்து தெரிவித்தார். கோபிச்செட்டிப்பாளையம் நகர செயலாளரும் நகரமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான பிரினியோ கணேஷ் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் வேலுமணி தலைமையில் திரளான நிர்வாகிகள் வந்து தற்போது சந்தித்து வருகின்றனர்.
நன்றி ரமேஷ் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.